வணக்கம். இன்றைக்கு உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும் முருங்கை இலை பானத்தை பற்றி பார்க்கலாம். கீரைகளில் அதிக ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் நிறைந்தது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், அனைத்து விதமான விட்டமின்கள், copper, zinc, potassium, magnesium, manganese, sodium, அத்தியாவசிய அமினோ அமிலங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் அதிக அளவில் நிறைந்துள்ளன. முருங்கை இலை பானத்தை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் பல்வேறு நோய் பாதிப்புகளை குறைக்க முடியும். அவற்றை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதனுடன் ஜீரகம் 1 ஸ்பூன், 3 பூண்டு பற்கள், 5 மிளகையும் தட்டி சேர்த்து 200 மில்லி நீரிலிட்டு கொதிக்க வைத்து சிறிது கல்லுப்பு சேர்த்து அதை தினமும் அருந்தி வரலாம் அல்லது வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை அருந்தலாம். இவ்வாறு இந்த முருங்கைக்கீரை பானத்தை அருந்துவதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். முருங்கைக்கீரை நீரை அருந்துவதால் உடலில் உள்ள வலி, வீக்கம், நாள்பட்ட உடற்சோர்வு அனைத்தும் நீங்கி உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். கெட்ட கொலஸ்ட்ரால் இருப்பவர்களுக்கு இவ்வாறு முருங்கைக்கீரையை எடுத்துக்கொண்டு வந்தால் சிறந்த பலன் கிடைக்கும். முருங்கை இலையுடன் சீரகம், மிளகு, பூண்டு சேர்ப்பதால் உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை வெளியேற்றச் செய்து அதிக உடல் எடை குறைவதற்கு உதவுகிறது. எலும்பு மூட்டுக்கள் வலுப்பெறுவதற்கு முருங்கைக்கீரை மிகச்சிறந்த உணவாகும். இப்பானத்தை அடிக்கடி அருந்துவதால் எலும்புகள் தேய்மானம் அடைவதை தடுக்கிறது. மூட்டு வலி, கை கால் வலி போன்ற பிரச்சனைகளை குறைத்து எலும்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. இரத்தச்சோகை இருப்பவர்களுக்கு விரைவில் சிறந்த பலன் தரக்கூடியது முருங்கை இலை பானம். முருங்கை இலையில் விட்டமின் சி, ஃபோலிக் அமிலம், இரும்புச்சத்து, செம்புச்சத்து போன்றவை நிறைந்துள்ளதால் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து இரத்த உற்பத்தியை மேம்படுத்துகிறது. முருங்கை இலை நீரை அருந்துவதால் உடலில் இன்சுலின் உற்பத்தியை தூண்டவும் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துவதற்கும் உதவுகிறது. சர்க்கரை நோயினால் ஏற்படும் கை கால் எரிச்சல், உடற்சோர்வு, உடல் பலவீனம் போன்ற பல்வேறு பாதிப்புகள் குறைவதற்கும் உதவுகிறது. கருப்பை பலவீனம் நீங்குவதற்கு பெண்கள் அடிக்கடி இந்த முருங்கைக்கீரையை எடுத்துக்கொள்வது நல்லது. இப்பானத்தை அருந்துவதால் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வலி, உடற்சோர்வு போன்றவை குறையும். மாதவிடாய் சுழற்சி சீராகும். கருப்பை செயல்பாடு அதிகரிக்கவும் கருப்பை பலவீனம் குறைவதற்கும் உதவும். ஆண்கள் இதை எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆண்மை குறைபாட்டை சரி செய்ய உதவும். மூளையின் செயல்பாட்டிற்கும் நரம்பு மண்டல ஆரோக்கியத்திற்கும் முருங்கை இலை பானம் மிகச்சிறந்தது. இதில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் நிறைந்துள்ளதால் நரம்பு தளர்ச்சி, நரம்பு பலவீனம், மன அழுத்தம் குறையும், நினைவாற்றல் திறன் அதிகரிக்கும், மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தும்.
sali irumal, நுரையீரல் தொற்று இருப்பவர்கள் இவ்வாறு முருங்கைக்கீரை, சீரகம், மிளகு, பூண்டு சேர்த்து செய்த பானத்தை அருந்துவதால் இப்பிரச்சனைகளை குறைத்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும். கல்லீரலில் ஏற்படும் வீக்கம், கல்லீரல் கொழுப்பு போன்ற கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளை குறைக்கும் தன்மை முருங்கை இலை பானத்திற்கு உண்டு. கண் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்கும் சக்தி முருங்கைக்கீரைக்கு உண்டு. இப்பானத்தை தொடர்ந்து அருந்துவதால் கண் நரம்புகள் வலுப்பெறும், கண் பார்வை திறனை அதிகரிக்கச் செய்யும். தலைமுடி உதிர்வு பிரச்சனை இருப்பவர்கள் அடிக்கடி முருங்கைக்கீரை பானத்தை எடுத்துக்கொள்வதன் மூலம் சிறந்த பலன் கிடைக்கும். இதில் தலைமுடி வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் நிறைந்துள்ளதால் முடி உதிர்வு பிரச்சனையை குறைத்து அடர்த்தியாக வளர்வதற்கு உதவும். உயர் இரத்த அழுத்தம் இருப்பவர்கள் முருங்கைக்கீரை பானத்தை அருந்தி வருவதன் மூலம் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்கச் செய்து உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. சிறுநீரக செயல்பாடு அதிகரிப்பதற்கு முருங்கைக்கீரை சிறந்தது. முருங்கைக்கீரையால் செய்த பானத்தை அடிக்கடி அருந்தி வருவதன் மூலம் சிறுநீரகத்தில் கழிவுகள், தொற்றுக்கள் ஏற்படுவதையும் யூரிக் அமிலம் அதிகரிப்பதையும் தடுக்கிறது. மேலும் சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுவதை முன்கூட்டியே தடுக்க உதவுகிறது. உடலில் பிராணசக்தியை அதிகரிக்கும் தன்மை கொண்டது முருங்கைக்கீரை. இதை தேநீராகவோ அல்லது பொடியாகவோ அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் பொழுது உடலில் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கச் செய்து உடலிற்கு ஆற்றலை அளிக்கும். உடலில் ஹார்மோன் சமநிலையின்மையை சீராக்கவும் தைராய்டு சுரப்பியின் செயல்பாடு அதிகரிப்பதற்கும் இந்த முருங்கைக்கீரை பானம் சிறந்தது. புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கக்கூடிய சக்தி முருங்கை இலைகளுக்கு உண்டு. இதில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்கள் சேதமடைவதை தடுக்கவும் புற்றுநோய் வராமலும் தடுக்கிறது. இவ்வாறு பல்வேறு நோய்களையும் குறைத்து ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரித்து உடலை தேற்றக்கூடிய அற்புதமான மூலிகை இந்த முருங்கைக்கீரை. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.